பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வாலிப தம்பி என்னை சந்திக்க வந்தான். ஒரு கிராமத்திலே பிறந்து வளர்ந்தவன். அவங்க அப்பா பெரிய செல்வந்தர், பெரிய வியாபாரி, நல்ல வசதியான குடும்பம், தன்னுடைய பக்தி உள்ள கிறிஸ்தவ குடும்பம். சின்ன வயதிலிருந்தே பெற்றோருடைய பராமரிப்பில் வளர்ந்து பிளஸ் டூ முடித்து விட்டான். இப்பொழுது கல்லூரிக்கு படிக்க வேண்டும். ஒரு பட்டணத்திற்கு அங்கேதான் கல்லூரியில் இடம் கிடைத்தது. பெற்றோர் அவனை அனுப்புகிறார்கள். எவ்வளவு பண செலவானும் பரவாயில்லை, நீ நல்லா படிச்சுட்டு வர வேண்டும் தம்பின்னு சொல்லி அந்த மகனை அனுப்பி வைத்தார்கள். இவன் அங்கே போன பொழுது ஹாஸ்டலிலே தங்கினான். ஹாஸ்டலை போய் பார்த்தால் ஹாஸ்டலே ஒரு ரூமிலே நான்கு பேர் தங்கக்கூடியது. அங்குள்ள நண்பர்களோடு கொஞ்சம் கொஞ்சமாய் பழக ஆரம்பித்தால் அவர்கள் மதுபானம் குடிக்கிறார்கள், போதை வஸ்து பயன்படுத்துகிறார்கள். வீக்கு எண்டு வந்துவிட்டால், சனி ஞாயிறு வந்துவிட்டால் விடுமுறை நாள், இஷ்டப்படி சுத்தலாம், இஷ்டப்படி போகலாம், எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம் என்று எல்லாம் பணக்கார வீட்டு குடும்ப பிள்ளைகள், பணம் கையில் தாராளமாக இருக்கிறது. இவனும் பணக்கார குடும்பத்தை சார்ந்த பையன். அவங்க என்ன கேட்டாலும் அப்பா அனுப்பி கொடுக்கிற வசதி உள்ள ஒரு குடும்பத்தை சார்ந்த இந்த வாலிபன் பார்க்கிறான், ஐயோ எங்க பார்த்தாலும் பாவம், என்னை தீட்டுப்படுத்தக்கூடிய காரியம். நாலு வருஷம் இந்த பாவத்துக்கு நடுவிலா, இந்த சோதனைக்கு நடுவிலா நான் இருப்பது. நான் ஒரு இளம் வாலிபன், என்னுடைய நண்பர்கள் எல்லாரும், என்னோடு படிக்கிற எல்லாரும் இப்படி தாராளமாய் பாவத்தை செய்கிறார்கள். அதை குறித்த உணர்வை அவர்களுக்கு இல்லை. கொஞ்சம் குடித்துக்கொள் என்று வற்புறுத்துகிறார்கள், கொஞ்சம் இதெல்லாம் அனுபவித்துக் கொள் என்று சொல்லுகிறார்கள். படிக்கிற காலத்தில் தான் ஜாலியாக இருக்க வேண்டும், பெற்றோருக்கு அது தெரியாது, நாம் அனுபவிக்கலாம், படித்து முடித்த பிறகு வேறு பொறுப்பு வந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். பயம், எப்படி பரிசுத்தமாய் வாழ முடியும்? அவன் ஒரு தீர்மானம் பண்ணினான். ஆண்டவருடைய சமூகத்தில் போனான், முழங்கால் படியிட்டான். தன் இருதயத்தில் ஒரு தீர்மானம் பண்ணினான். ஆண்டவரே, நான் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள இடம் கொடுக்க மாட்டேன். நான் உம்முடைய பிள்ளை, உமக்கு ஒப்பு கொடுத்து நான் என்னுடைய பெற்றோர் என்னை வளர்த்து வந்திருக்கிறாங்க, கர்த்தருடைய பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று. இங்கே என் கண்களுக்கு முன்பாக இத்தனை பாவ சோதனைகள் இருக்கிறது, இத்தனை பாவ கண்ணிகள் இருக்கிறது. நான் என்னை தீட்டுப்படுத்தி கொள்ள இடம் கொடுக்க கூடாது, என்னாலே முடியாது. நான் ஒரு வாலிபன், என் கண் முன்னால் அவங்க இதெல்லாம் அனுபவிக்கிறாங்க, இதெல்லாம் அனுபவி என்று என்னை வற்புறுத்துகிறார்கள். என் சொந்த பலத்தினால் முடியாது, ஆனால் நான் பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறேன், என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை, எனக்கு உதவி செய்யும். தன்னை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தான். ஆண்டவர் அவனை பொறுப்பெடுத்தார். அதே ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில தான் இருந்தான், அதே குடிக்கிற நண்பர்களுக்கு மத்தியிலே தான் இருந்தான், அதே பாவத்திலே திளைக்கிற வாலிபர்களுக்கு நடுவிலே தான் நாலு வருஷம் இருந்தான். அவனை குடிக்க வைக்க எவ்வளோ பிரயாசப்பட்டார்கள். அவர்களைப் போல இவனை பாவத்துக்குள்ளே கொண்டு போவதற்கு எத்தனையோ முயற்சி பண்ணினார்கள். அந்த வாலிபன் என்னை படித்து முடித்து நான்கு வருஷம் கழித்து திரும்பி வந்தபோது என்னை வந்து சந்தித்தான். அங்கிள், ஆண்டவர் என்னை காத்து கொண்டார்.
அவன் சொன்னான், ஆண்டவர் என்னை காத்து கொண்டார். அவர்கள் செய்ததை போல எந்த பாவத்தை செய்து என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளாதபடி கர்த்தர் என்னை காத்து கொண்டார். அதற்கு காரணம், நான் ஒரு தீர்மானம் பண்ணினேன், என் இருதயத்திலே தீர்மானம் பண்ணினேன், இந்த பாவத்துக்கு நான் இடம் கொடுப்பதில்லை, இடம் கொடுக்க கூடாது, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். நீ ஒரு தீர்மானம் பண்ண வேண்டும். வாலிப மகளே, ஒரு தீர்மானம் பண்ண வேண்டும். உலகத்திலே நடக்கிற காரியத்தை பார்த்து அவர்கள் இதை செய்கிறார்கள், இதை செய்கிறார்கள், இத்தனை வாலிபர்கள் செய்கிறார்கள், செல்போன்ல இதை பார்க்கிறாங்க, அதை பார்க்கிறாங்க, இதெல்லாம் இப்பதான் அனுபவிக்க வேண்டும். இல்லை, தேவனுக்கு ஒரு தானியேல் வேண்டும், ஒரு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வேண்டும். இந்த காரியத்தினாலே, இந்த உலக இச்சைகளினாலே, உலக பாவத்தினாலே, கண்களின் இச்சைகளினாலே நான் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்வது இல்லை என்று அர்ப்பணிக்கிற ஒரு வாலிபன் வேண்டும்.